நான் சொல்றதெல்லாமே சொல்லும் பொழுது எகத்தாளமாகவும் நகைப்புக்குரியதாகவும் தான் தெரியும். அடுத்த ஒரு பத்து ஆண்டுகள்ல வறுமைங்கிற பேச்சே இருக்காது. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய சத்தியம் சிருஷ்டி திருஷ்டி. நீங்கள் என்று நீங்கள் உணர்கின்ற இப்போதைய உணர்வு, இந்த ஃபோக்கல் பாயிண்ட்ல தான் இருப்பதையெல்லாம் உணர்கின்றீர்கள். அதுதான் திருஷ்டி சிருஷ்டி. முதல் புரிய வேண்டிய சத்தியம். இரண்டாவது, இருப்பதை நாம் பார்க்கவில்லை, நாம் பார்க்க விரும்புவதை இருப்பதாய் பார்க்கின்றோம். திருஷ்டி சிருஷ்டி, இதுதான் இரண்டாவது சத்தியம். இது புரிந்தால் ஆஹா உண்மை அதுதானே. விஞ்ஞானிகளே இப்போ இதை தாங்க ஐயா சொல்றாங்க. ஒவ்வொரு வினாடியும் பதினோரு மில்லியன் பிட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வருது. ஆனா அதுல வெறும் நாற்பது இன்ஃபர்மேஷனை தான் நீங்க எடுத்து ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்க்குறீங்க. பதினோரு மில்லியன்ல இருந்து பதினோரு மில்லியன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் பிட்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ல இருந்து வெறும் நாற்பதை மட்டும் எடுத்து கோத்து உங்களுடைய உலகத்தை நீங்க பார்க்குறீங்க. அந்த நாற்பதை எப்படி சூஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை சார்ந்ததை சூஸ் பண்றீங்க அப்படின்னு நான் சொல்லலை, அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி அது சொல்லலை, இந்த காலத்து விஞ்ஞானிகள் சொல்றாங்கய்யா. விஞ்ஞானம் சொல்லுது. மெது மெதுவா விஞ்ஞானம் வளர்ந்து விஞ்ஞானத்தை நோக்கி படியெடுத்து வைக்க துவங்கி இருக்கிறது. ஒரு நல்ல விஷயம், இப்போ இன்டர்நெட் வந்த உடனேயே நாலேஜ் டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. ஏஐ வந்த பிறகு எக்ஸ்பர்டைஸே டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. நாலேஜ் மட்டும் இல்லை, எக்ஸ்பர்டைஸே டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால சத்தியங்களை மறைத்து மக்களை கண்ட்ரோல் பண்ற அந்த டைப்பான மதங்கள், அந்த டைப்பான அரசியல் அணுகுமுறைகள், அந்த டைப்பான சமூக அணுகுமுறைகள், அந்த டைப்பான பொருளாதார அணுகுமுறைகள்லாம் உடைஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. நாலேஜ் டெமோக்ரட்டைஸ் ஆச்சு, இப்போ எக்ஸ்பர்டைஸ் டெமோக்ரட்டைஸ் ஆச்சு. நாலேஜ் எக்ஸ்பர்டைஸ் மேலே தான் வெல்த் பில்ட் ஆகுது. வெல்த் டெமோக்ரட்டைஸ் ஆக போகுது அடுத்த ஒரு பத்து ஆண்டுகள்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அடுத்த ஒரு பத்து ஆண்டுகள்ல வறுமைங்கிற பேச்சே இருக்காது. எப்போ communication at the speed of the thought at the rate of the zero.
கம்யூனிகேஷன் நினைக்கின்ற வேகத்தில் யாரோடு வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் ஜீரோ காஸ்ட்ல பொருட்செலவு இல்லாமல் நிகழ்தல் அப்படிங்கிறது சாத்தியமாயிடுச்சோ, இப்போ அதே மாதிரி அடுத்த பத்தாண்டுகளுக்குள் நீங்கள் வேண்டும் என்று நினைக்கின்ற ஒன்றை நினைத்த வேகத்தில் வேறு எந்த பணம் போன்றவற்றை செலவு செய்யாமல் அடைவதற்கான வெல்த் டெமோக்ரட்டைசேஷன் நடக்க போகுது. என்ன சாமி சொல்றீங்க? நான் சொல்றதெல்லாமே சொல்லும் பொழுது எகத்தாளமாகவும் நகைப்புக்குரியதாகவும் தான் தெரியும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய சத்சங்கங்களை எடுத்து பாருங்க, மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். Communication at the speed of thought at the rate cost of zero will become reality in next ten இயர்ஸ்ன்னு சொன்னேன். இப்போ அது நடந்துருச்சு. இப்போ அதே மாதிரி சொல்றேன், நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்ல டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டென் இயர்ஸ்க்குள்ள வெல்த் டெமோக்ரட்டைஸ் ஆயிடும் உலகம் முழுக்க. அது பாவர்ட்டி எராடிகேட் ஆயிடும். பாவர்ட்டி எராடிகேட் ஆகிறது மட்டும் இல்லாம மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து ஒரு அடிப்படை வசதிகள், கம்ஃபர்ட், உணவு, உடை, தங்குமிடம், இல்லை உங்களுடைய தினசரி வாழ்க்கைக்கு தேவையான வாஷிங் மிஷின், ரெஃப்ரிஜரேட்டர், இந்த மாதிரி சகல விதமான விஷயங்களும் டெமோக்ரட்டைஸ் ஆகி வேணுன்றவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் எந்த விதமான பொருட்செலவும் இல்லாமல் கிடைக்கிற மாதிரி மனித இனம் எவால்வ் ஆயிடும். நீங்க வேணா பாருங்க.
Nithyanandam.
Nithyanandam.
Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.